செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அடே செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனந்தானே நன்னே நானா தனந்தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமே ஆமா. ஏழடா வாருங்கடா அண்ணாகாலே வள்ளி கிழங்கெடுக்க வள்ளி கிழங்கெடுக்க நாம் வரிசையாக கிழங்கெடுத்து வருவோமடா தம்பி.
அடே ஆமா. செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனந்தானே நன்னே நானா தனந்தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி ஆமா. ஏழடா ஒய்யாரமா கைய வீசி நட நடங்கோ நட நட நடங்கோ தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோமடா தம்பி.
அடே ஆமா. செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனந்தானே நன்னே நானா தனந்தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி ஆமா. ஏழ கத்தால வேலி தன்ன தாண்டுகடா தாண்டுகடா தம்பி, நான் கானகத்தில் கிழங்கெடுத்து மடா தம்பி.
அடே ஆமா. ஓடி ஓடி கிழங்கெடுப்போம் ஒற்றுமையாய் நாம, அட ஒற்றுமையாய் நாம, அட உன்னிதமாய் கிழங்கெடுக்க போவோம் அட அண்ணா.
ஒரே ஏழ சூரியமுள் போதாது தன்னை தாண்டுகடா தாண்டுகடா தம்பி, நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கெடுத்து வருவோமடா தம்பி.
அடே ஆமா. ஐயா அக்கா மாரே தங்கை மாரே வாருங்களா போவோம், அட வாருங்களா போவோம், அந்த மாமரத்து கிழங்கெடுக்க போவோம் அட நாமா.
ஒரே ஆமா. அப்படி ஏழா வள்ளி குழி தண்ணீரே மானே வந்து மானே வந்து அது மகாதேவன் தன்னருளால் பெண் குழந்தை கிடைக்க.
அடே ஆமா. ஐயா கூட கட்டி எடுத்துடுவோம் அக்கா மாரே நாம, ஒரு தங்கை மாரே நாம, அந்த கூட கட்டி கிழங்கெடுக்க போவோம் அட நாமா.
ஒரே ஆமா. ஏழா கிழங்கெடுத்தால் குழி தண்ணிலே பாருங்களா பாருங்களா தம்பி, அங்கு கிடைக்கிறதே பெண் குழந்தை எடுங்களடா தம்பி.
அடே ஆமா. ஐயா வள்ளி குழிதனிலே எடுத்து வந்த அதை எடுத்து வந்த குழந்தை, அட வள்ளி என்று பெயரை விட்டு வளர்த்திடுவோம் அண்ணா.
ஒரே ஆமா. யார் வள்ளி என்று பெயரை விட்டு வளர்த்திடுவோம் நாம, வளர்த்திடுவோம் நாம, அது வள்ளி கொடி தண்ணீரங்கே எடுத்து வந்த குழந்தை.
அடே ஆமா. ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனந்தானே நன்னே நானா தனந்தானே நானா நன்னே நானே நன்னே நானா.
ஒரே ஆமா. ஏழ களிய காட்டு கருப்பராய கன்னி மாறுதானா ஒரு காளி தேவிதானா நம்ம காக்க வந்த தேவதையோ தெரியலையே நம்பி.
அடே ஆமா. ஐயா கிழங்கெடுக்கு கவிதையிலே கிளையெடுக்கு சத்தம், அட கிளையெடுக்கு சத்தம் நம்ம கவிதையிலே கேட்குதடா என்ன செய்வோம் தம்பி.
ஒரே ஆமா. அப்படியே ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே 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 நன்னே நானே நன்னே நானா.
அடே ஆமா. அஞ்சாதடா அஞ்சாதடா வேடர்களே அட வேடர்களே உனக்கான் குழந்தை அதிகமாக இருப்பதனால் தானே.
ஆமா. ஜெயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அரே ஆமா செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனந்தானே நன்னே நானா தனந்தா நானே நானா நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஆமா. ஆம் தையா தகுதிகளும் தெய்வீகளும்.
தகதிகளோம் திகிலிகளோம் தாதா தைய தையத்தோம் தை.
எல்லாம் நல்லா கைதட்டலாங்க. மழை வராது. இப்ப நாங்க ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம், மழை வராது. உங்க கைதட்டல் கரகோஷம் ஒண்ணுதான் எங்க குழந்தைகளோட உற்சாகம் எல்லாமே. நீங்க பாத்தீங்கன்னா மேட்ல நின்னீங்கன்னா வழுக்கும், அப்படியே ஆடுறாங்க. விசில் அடிச்சு கைதட்டி உற்சாகப்படுத்துனீங்கன்னா எங்க குழந்தைங்க இன்னும் நல்லா சுறுசுறுப்பா ஆடுவாங்க. தண்ணி வேணுமா தங்கம்? தண்ணி வேணுமா? ஆ, ரெண்டு நிமிஷம் இருங்க, தண்ணி கொண்டு வரேன். தண்ணி தண்ணி வேஸ்ட் பண்ணாம ரெண்டு பேரும் ஒரு பாட்டில் குடிங்க. செப்பல் மட்டும் கழட்டிடுங்க. ஆ, கண்ணை தண்ணி குடிச்சானா லைன் பண்ணிருங்க. கண்ணை லைன்.
செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நானா.
அப்படியே செய்ய தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னா தானானே நானே நானா.
அடே செய்ய நீராட்டி ஏதுபட்டி நீர் வலிக்கோ மைகளிட்டு தாளாட்டும் வாங்கி மறைவார் வார் வார்.
அப்படியே செய்யார் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னா தானானே நானே நாம் நாம் நாம்.
அடே தாளாட்டும் கைகளுக்கு தங்கோவிலை தான் தரித்து நேரு பொட்டு மிட்டால் நேர் நேர் நேர்.
அப்படியே செய்யார் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்யார் பாதசரம் தான் அணிந்து பல பேர்கள் கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
அதே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்யார் வள்ளி என்று பெயரமிட்டு வையகத்தார் கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
ஆமா. செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்யார் ஒரு இரண்டு வயதாகி ஓடமிட்டு விளையாடி விளையாடி தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
அதே செய்ய நன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்ய ஐந்தாறு வயதுமாகி ஐந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
அப்படியே செய்ய நன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்ய பேரறிய வள்ளியற்கு வயது பனிரெண்டுமாகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாளே.
அப்படியே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்யத்தார் குடலாய் வள்ளியற்கு தாய் தந்தை மனமுடனே சந்தோஷமாய் வாழ்வதை பார்வார்.
அப்படியே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்ய வண்ண வண்ண பட்டுடுத்தி நாகரீகம் போல் வாழ்ந்து நலமுடன் வாழ்வதை பார்வார்.
அப்படியே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்ய பழனிமலை ஆண்டவனே பாவங்களை தீர்ப்பவனே பாலமுருகனே வா வா வா.
அப்படியே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்ய சென்னிமலை ஆண்டவனே சிந்தனையை தருபவனே சீக்கிரம் தந்த அருள்வாய் வா வா வா.
அப்படியே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்ய மருதமலை ஆண்டவனே மனவினையை தீர்ப்பவனே மந்திர மூர்த்தியரே வா வா வா.
அப்படியே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே செய்யார் வெள்ளிங்கிரி ஆண்டவனே வினைகளையை தீர்ப்பவனே வெள்ள விநாயகரே வா வா வா.
அப்படியே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அப்படியே ஆந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
ரத்தினந்தைதை தாதோந்தைதை ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தத்தம் தைதை தத்தினம் தைதை தாம் தையார் பச்சிகளாம் அம்மா பறவைகளா பறவைகளா பலவிதமா வந்து இறங்குதம்மா.
ரத்தினந்தைதை தாதோந்தைதை ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தத்தம் தைதை பத்தினம் தைதை தாம் தையார் கிச்சையுள்ள ரெண்டே மணிப்பூரவா மணிப்பூரவா இசைந்து கவி வந்து வாடுதிங்கே.
ரத்தினந்தைதை தாதோந்தைதை ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆமா சொல்லு அப்படி சொல்லு. ராந்தைய கண்ணங்கரு ரெண்டே காகங்களா காகங்களா கனககவி வந்து வாடுதம்மா.
ரத்தினந்தைதை தாதோந்தைதை ஆந்தைய மாடப்புறா ரெண்டு மயிலினங்கள் மயிலினங்கள் மகிழ்ச்சியாக வந்து ஆடுதையா.
ஆமா சொல்லு அப்படி சொல்லு. ராந்தைய வண்ணமுள்ள நல்ல செந்தீனையே செந்தீனையே வந்து வந்து கிளிகள் கொய்யுதம்மா.
ரத்தினந்தைதை தாதோந்தைதை ஆந்தைய நம்ம வள நல்ல குளத்துப்படி குளத்துப்படி பெண்தானே இங்கு காவல் செய்ய.
ஆமா சொல்லு அப்படி சொல்லு. ராந்தைய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ரத்தினந்தைதை தாதோந்தைதை ஆந்தைய ஏழு பேரில் ஒரு பெண் குழந்தை பெண் குழந்தை எந்த வித குளத்துக்கு அனுப்புவோமோ.
ஆமா சொல்லு அப்படி சொல்லு. ராந்தைய தங்கத்தாலே வள்ளி கவுங்கள் செய்து கவுங்கள் செய்து தாம்பூலத்தால் அங்கே உண்டு உருட்டிய.
ரத்தினந்தைதை தாதோந்தைதை ஆந்தைய வெள்ளியினால் நல்லா கவுங்கள் செய்து கவுங்கள் செய்து வெண்கலத்தால் ரெண்டு கொண்டொருட்டு.
ஆமா சொல்லு அப்படி சொல்லு. ராந்தைய வீசுங்கவே நங்கே மரமரே மரமரே வெற்று முகங்கண்ணில் பரமலே.
ரத்தினந்தைதை தாதோந்தைதை ஆந்தைய பறவைகளில் நல்ல கிளியினங்கள்
ஆமா சொல்லு
அழகு வள்ளி சாமுண்டிபுரம்.
கிளியினங்கள் பணமரத்தில் வந்து வாழுதையா.
அப்படி சொல்லு. ராந்தைய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
ரத்தினந்தைதை தாதோந்தைதை ஆந்தைய பறவைகளில் நல்ல மயிலினங்கள்
ஆமா சொல்லு
சாமந்தி இல்ல,
மயிலினங்கள்
அப்படி சொல்லு.
சாமுண்டி.
விவசாயத்தை வந்து அழிக்குதையா.
ராந்தைய தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
ரத்தினந்தைதை தாதோந்தைதை ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
ஆமா சொல்லு.
நானே நன்னா.
அப்படி சொல்லு.
நான் நானே நன்னே நானே நன்னா.
ராம் தைய தைதையதோ திகதியதோ தாதா தைய தைய
தகதியதும் திகிரியதும் தாதா தைய தையத்தும் தை.
லைன்.
சாமுண்டதின்னு போட்டேன். சாமுண்டதின்னு.
லைன். தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா.
ஏய்
நன்னந்தானே நானே நன்னே நானா.
ஏய்
நன்னே நானே நானே நன்னே நானா அன்னே நானே நன்னே நானா.
ஏய்
நன்னே நானா.
ஆந்தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா.
ஹே
தன்னந்தானே நானே நன்னே நானா.
ஆமே
தன்னந்தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
ஹே
நன்னே நானா.
ராம் தையர் சுருளி மலை மீதில் வேவும் சீலா உன்னை தோத்தரிப்பேன் சுப்பிரமணிய பாலா.
ஏய் ஏய்
வாசுந்தோகை மயில் மீதில் ஏறி வாங்குடனே வந்தருளும் ஐயனே முருகையனே.
ஏய் ஆந்தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா.
ஹே
தன்னந்தானே நானே நன்னே நானா.
ஆமே
தன்னந்தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
ஹே ராம் தையர் சுத்த ஜல வையாபூரி கூலம்மா அதன் சுற்றளவும் பத்தாயிரம் மூலம்மா.
நன்னே நானா. ஏய் ஏய்
அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்த வாரம் தந்தருள்வார் ஐயனே முருகையனே.
ஏய் ஆந்தைய ரோகி வளர்ந்ததொரு கம்பம், அந்த கம்பத்துக்கு மேலே ஒரு கும்பம், அந்த கும்பத்துக்கு மேலே ஒரு தங்க கலசம் அதை கண்டேன் மனங்கொண்டே.
அந்த மூன்றாம் படி கடந்து நின்றே அந்த மொட்டையாண்டிக்கு அரோகரவென்றே.
ஏய் ஏய்
அந்த முத்தான கோவிலே எத்தனையோ கோடி சனம் பாரே என்ன ஜோரே.
ஏய் பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலை நூறு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரமதிரு முகனை கண்டேன், மனங்கொண்டேன்.
வார்த்தையர் ஐந்தாம் பாடி கடந்து நின்று ஆண்டிக்கு அரோகரவென்று அரோகர என்று சொல்லி எழுதி நம்பும் கவடிகள் வாரே என்ன ஜோரு.
ஏய் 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 அந்த அழகுக்கு பிறந்த சுப்பிரமணியர் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டு அவரை கல்யாணம் செய்வதனால் என்ன குற்றம் என்றோ வல்லே வனக்குரத்தே.
வார்த்தையர் ஆளிலை மேற் பள்ளி கொண்ட முருகா, அந்த ஆதிசிவன் பெற்ற பால் மருகா, அங்கே ஆதியிலே வந்து உதித்து வேதம் தன்னை ஓதி வைத்த குருவே சிவகுருவே.
ஏய் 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 அந்த அறுவடை வீடு கொண்ட முருகா, உன்னை அஞ்சினமும் வேண்டி வந்தேன் முருகா. அந்த பணத்துக்காக கோபம் கொண்டு பழனி மலை ஏறி நின்ற முருகரே, ஐயா முருகரே.
வார்த்தையர் தீரா பிணியை தீர்க்கும் வேளா, சிந்தை தன்னை என்ன சொல்வேன் பாலா, அந்த தென்போதியை முனிவருக்கு அன்புடனே உபசரித்த குருவே சிவகுருவே.
ஏய் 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 அந்த பழனி பட்டாடையும் வீதி நான் பார்த்ததில்லை எங்கும் இந்த ஜோதி. அந்த பாலர் குமாரர் வந்து பணிந்து விளையாடும் வீதி எங்க ஜோதி.
வார்த்தையர் முருகன் என்று வேறு சொன்னால் போதும், ஒரு கருமம் அணுகாதொரு காலு அந்த மூவருமாக வந்து முடிந்த கதையை சொல்லுவேனே இனி நானே.
ஏய் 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 அந்த வாரந்தோறும் கொண்டாட எங்கு வண்டிகள் வருது ஒரு கோடி. இங்கு வந்தவுடன் நீராடி தென்பழனி நான் தன்னெங்கும் போவார் ஐயன் போவார்.
வார்த்தையர் வானவர் நின்று தினம் பணிந்தே நல்ல மனதிலே உள்ள வழி நினைந்தே அங்கே வாழும் பழனி மலை வேறு கொண்ட மண்டபத்தை பாருமே வினை தீருமே.
ஏய் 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 அந்த கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூக கத்திமையில் தோகை விரித்தாட அந்த அள்ளைக்கடலோரத்தில் அதிசிவன் தன் மகனும் வருவான், வரம் வருவான்.
வார்த்தையர் ஆளாம் வீரிச்சம் அதை பாரு, அங்கே அன்னம் பச்சி வந்திறங்கு ஜோடா, அத்தனையும் தங்க முத்து போல ஜோடிப்பத பாரு என்ன ஜோரு.
ஏய் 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 அந்த தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னந்தானே நானே நன்னே நானா தன்னந்தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராம் தையா தகுதிகளும்
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோம் தை.
அப்படின்னு.
கண்ணா, அதை வச்சு வெளியில போட்டுரு, வெளியில போ.